அவர்களை பிடிக்க போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரே தலைமையில் பெரும் போலீஸ் படை கீழத்தூவல் கிராமத்திற்கு வந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஷூட்டிங் நடந்தது. போலீஸ் படை வந்துச்சு. போலீஸ் படை வந்த உடனே நாங்க ஆளுங்கெல்லாம் என்ன காரணத்துக்காக வராங்க அப்படின்னு கூடுவோம். கூடும்போது லோடு பண்ணி கொண்டு வந்தாங்க எங்களை சுடணும். எங்களுக்கு அது தெரியாது. நாங்க எல்லாம் ஊரோட நாங்க கூடி ஒரு இடத்துல நின்றாங்க. அப்படி நிற்கும் போது எங்களை அப்படியே வந்ததையும் கிரவுண்டு பண்ணி அப்படியே சுத்தி வணங்கிச்சு அந்த போலீஸ் படம் பூரா. உங்களை சுடுவான், கண்டிப்பா நீங்க உள்ளதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க என்னத்தையா உள்ளதை சொல்ல அப்படின்னு நாங்க மறுத்தோம். எங்களை அப்படியே வட்டமா சுத்திக்கிட்டு எங்களை அடிச்சாங்க. அடிச்ச உடனே ஏன் அடிக்கிறியே எங்களை, நாங்க என்ன ஒரு இதாவது செய்யலையே அப்படின்னு சொன்னாங்க. நாங்க ஒரு முகமா அப்படியே இந்த இது இப்படி கூர்ணிய பக்கம் இந்த கூர்ணிய பக்கம் திரட்டி அடிச்சு அப்படியே ஒத்தாப்புல அப்படியே போங்கடா அப்படின்னு சொன்னாங்க. நாங்க ஒரு நூறு பேருக்கு அப்படியே வந்தோம். வரும்போது இங்க இந்த இடத்துல அந்த அந்த புளிய மரத்துக்கான கல்லு கட்டி கேணிக்கிட்ட உட்கார சொன்னாங்க. உட்கார்ந்து ஐம்பது பேர் உட்கார்ந்துட்டு அஞ்சு பேரை பிரிச்சாங்க. அதுல இங்கிலீஷ்ல பேசினாங்க, எங்களுக்கு தெரியல. அஞ்சு பேரை பிரிச்சாங்க. அஞ்சு பேரை பிரிச்சு இங்கிட்டு கூட்டிட்டு வந்தாங்க. இந்த இந்த கரை பக்கத்துல கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்து இந்த கரைக்கு கீழே இறங்கினாங்க. இறக்கி அங்க அஞ்சு பேரையும் அஞ்சு பேரை ஒதுக்குனாங்க. அவங்க யாராவே அப்படின்னு அவசியம் தேவர் ஒரு, ஜெகநாத தேவர் ஒரு, சித்திரவேல் தேவர் ஒரு, முத்துமணி தேவர் ஒரு, சிவமணி தேவர் ஒரு, அஞ்சு பேர் அஞ்சு பேரை கூட்டு வந்தாங்க. எங்களுக்கு கூட்டு வரும்போதுலாம் எதுக்கு கூட்டு போறாங்க அப்படின்னு நாங்க நினைச்சேன். இந்த அஞ்சு பேரையும் இந்த கரை மேல ஏற்றி கீழே இறங்குனாங்க. இறக்கி ஆஹ் கையை கட்டிருக்காங்க, கண்ணை கட்டியிருக்காங்க. அதுக்கு பிறகு ஷூட்டிங் நடந்துச்சு. எங்களுக்கு அதுதான் தெரியும், கரையில தெரியலையே, மரபுல தெரியல. அப்ப என்ன வேடிக்கை கேக்குது அப்படின்னு நாங்க சந்தேகமா நினைச்சிட்டு இருந்தேன். எங்களை போலீஸ் தான் சுத்திட்டு பாட்டியா நிக்குது, கம்ப வச்சுக்கிட்டு அடிக்கிறாங்க. அப்புறம் என்ன செய்யுது, இருநூறு பேர் அப்ப அப்படி சுட்டதுக்கு பிறகு அந்த ரேங்கிறவன் ஒருத்தன் அவன் தான் இது அந்த கூட்டத்துல இருந்த ஆளை ஒரு ஆளை போய் ஏய் இங்க வா அப்படின்னு சொல்லி பாயை எடுத்துட்டு வாங்க, பாயை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அந்த ரேங்கிறவன் ஒருத்தன் சொன்னேன். ஒரு கூட்டத்துல இருந்து ஒரு பாய் எடுத்துட்டு ஒரு அஞ்சு பாய் கொண்டு வாடா அப்படின்னு அந்த அந்த ஆள் சொன்னேன். இவர் போய் ஒரு அஞ்சு பாய் எடுத்துட்டு வந்து அந்த கரையில ஏறினாரு, பார்த்துட்டாரு, சுத்தி கிடக்கிறத பார்த்துட்டாரு. சரி அது அங்கே இறங்காத அப்படின்னு தடுத்து தடுத்து பாயை போட்டு இறங்கா இறங்கா இந்த கரையை விட்டு அப்படின்னு அந்த ஆள் சொன்னேன். அவர் வந்தார். அவர் வந்து சொன்னார் எங்கள்கிட்ட, சுட்டு ரத்தம் ஓடி போய் கிடக்கு, அப்படி அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு ரகசியமா எங்கள்கிட்ட வந்து அந்த வரிசையில் இருக்கவங்க எங்கள்கிட்ட சொல்றாரு. அப்பதான் எங்களுக்கு தெரியும், அப்பதான் எங்களுக்கு தெரியும் சுட்டுட்டாங்க. அப்புறம் எங்களை வரிசையா கொண்டு போய் அந்த பள்ளிக்கூடத்துல அழைச்சிட்டாங்க. ராத்திரி பதினோரு மணி வரையிலும் அந்த பள்ளிக்கூடத்துல அழைச்சி போட்டு வரிசையில் நிற்கிறாங்க பத்து பேர் எங்களை வெளியேற விடாம. அப்ப நாங்க உள்ளே இறங்க பதினோரு மணிக்கு மேல அந்த அந்த பாய் கொண்டு வந்ததை அப்படியே அந்த பாயை வச்சு கட்டிட்டாங்க. கட்டி சுத்தி லாரியில ஏற்றிட்டாங்க. அந்த அஞ்சு பேரையும் எங்களுக்கு தெரியாது. ஆனா நாங்க இருக்கிற வழியை தான் கொண்டு வராங்க. கொண்டு பரவல் வந்துட்டாங்க, கொண்டு போய் ஏற்றிட்டாங்க. எங்களை ஒரு ஆறு மாதம் வரையும் இங்க ஊருக்குள்ள வரவில்லை. அப்புறம் போட்டு பெரிய கஷ்டம்.
அந்த அஞ்சு பேரையும் பேர் சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்தானே இங்க இறக்கி கண்ணுக்கு வாரு, கத்த வராம இருக்குவாரு, கைக்கு பிறகு கட்டையை வாறு போட்டு உள்ளே வச்சு சுட்டுட்டாங்க. நான் மரத்துல மரத்துல இருந்து பார்த்துட்டு பழகிட்டு உள்ளே இருந்துக்கிட்டேன். மே மேலேயே இந்த மரத்துல.
தவசாமி தேவர் வழிவிட்டா தேவர் போலீஸ் வந்து இந்த கிராமத்தில் இறங்கி அடாதடியா அராசக செயல் பண்ணி அஞ்சு பேருக்கு ஊரோட கூட்டிக்கிட்டு வந்து ஒதுக்கி தனியாக கொண்டுக்கிட்டு வந்து கையை முகமான முடி முகமுடி இதில் போட்டு பிறங்கையை கட்டி அவ்வாறியில சுட்டு கொண்டு விட்டாங்க. அதுக்கு பிறகு பதினோரு மணி நைட்டு பதினோரு மணிக்கு மேலே பிரேதத்தை எடுத்துக்கிட்டு போனதுக்கு பிறகுதான் நாங்கள் வெளியேறி வந்து இந்த ஷூட்டிங் இடத்துக்கு போனோம். பின்னால் ரத்தங்கள் பூரா அஞ்சு இடத்துல உறைஞ்சு கிடந்துச்சு. அதைத்தான் காட்சிகள்.
கீழத்தூவல் படுகொலையைப் போல கீரந்தை, உளுத்திமடை, மழவராயனேந்தல் ஆகிய கிராமங்களிலிருந்து பதினேழு பேர் அநியாயமாக போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதோடு தனது ஆவேசத்தை நிறுத்தாத அன்றைய சர்க்கார் அந்த கிராமங்களைச் சேர்ந்த ஐயாயிரம் பேர் மீது எண்ணூத்தி முப்பத்தி ஆறு பொய் வழக்குகளை போட்டு சிறையில் அடைத்தனர். தேவருக்கு எதிராக அரசு சார்பில் ஆஜராகி வாதாடிய வழக்கறிஞரின் அனுபவத்தை கேளுங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கலாம், muthuramalinga thevar ரைட்டிங் கேஸுன்னு சொல்லுவாங்க, அல்லது இம்மானுவேல் உடைய மர்டர் கேஸுன்னு சொல்லுவாங்க. அந்த வழக்கு புதுக்கோட்டையில் நடந்துருக்கு. அப்போ அரசு என்னை வந்து ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் நியமித்து அந்த வழக்கு நடத்தணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொண்டாங்க. அதன் பேரில் நான் புதுக்கோட்டைக்கு போய் அந்த வழக்கை ஏற்றுக்கொண்டேன் நடத்துறதுக்காக. அப்போது தேவரோட கூட பன்னிரெண்டு பேர் சேர்த்து இந்த இம்மானுவேலை கொன்றதாக சொல்லி அந்த வழக்கை போட்டிருந்தாங்க. அது இவர் முதல் எதிரி. இவர் முதல் எதிரினா இந்த மற்ற பன்னெண்டு பேரையும் தூண்டி விட்டு அவர்களை கொலை செய்ததாக, செய்ய முடியாத செய்ததாக அந்த குற்றத்தை பண்ணியிருந்தாங்க. அபெட்மெண்ட்டுன்னு பேர் அதுக்கு. அந்த குற்றத்தை செய்தா செய்தா போல ஒரு பெரிய வழக்காக, ரொம்ப பரபரப்பான வழக்காக அது எடுத்துருந்தது. அந்த நிலையில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் முதல்ல கொண்டு வராங்க பதிமூணு பேரோடு சேர்ந்து இவர். அப்போல்லாம் எம்பியாக இருந்தார் அவர். அவர் உருவத்தில் எப்படி இருக்காருன்னு கேட்டால், முன்னே நான் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். அவருடைய ஒரு பிரம்மச்சரியம், அவருடைய நல்ல ஒரு சேவை, முத்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட நெருக்கமாக இருந்தது. இவரெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அவரை பார்த்ததில்லை. நான் அன்றிலிருந்து தான் பார்க்குறேன். முதல்ல பார்க்குறப்போ ஒரு வள்ளலார் வர்ற மாதிரியா பார்த்தேன் அவருடைய உருவத்தை. ஒரு ஷார்ட்டாக வெள்ளை துணி அனுப்பிச்சிட்டு அங்கேருந்து வராரு. அப்போ பார்த்த உடனேயே எனக்கு ஒரு த தனிப்பட்ட அவர்கிட்ட ஒரு பாசம் ஏற்பட்டது. அப்போ எல்லாரும் ஒன்றா நிற்க வச்சாங்க. அவரை மேஜிஸ்ட்ரேட்டுன்னு சொன்னேன், ஐயா அந்த முதல் எதிரின்றவர் நீங்கள் குற்றவாளி அவருன்னு நினைக்காதீங்க, அவர் வந்து ஒரு எம்பி, அவரை போய் மற்ற எதிரிகளோடு நிற்கிறது நல்லது இல்லை, ஒரு நாற்காலியை கொடுங்கோ அப்படின்னு கேட்டேன். அப்புறம் ஒரு நாற்காலியை கொடுத்து நிற்க உட்கார்ந்து வச்சார். அது முதல் முதல்ல நான் பார்த்தது. இப்படிப்பட்ட எங்களுக்கும் மேஜிஸ்ட்ரேட்டுக்கும் நடந்த இந்த விவகாரத்தில் அவருடைய ரியாக்ஷன், அதாவது ஒரு மகிழ்ச்சியோ அல்லது விருப்போ அல்லது வெறுப்போ ஒரு சந்தோஷமோ இந்த இல்லாத ஒரு நிலையை அவரை பார்த்தப்போ அப்போவே எனக்கு இப்படிப்பட்ட ஒரு மா மனிதனை நம்ம குற்றவாளியாக கொண்டு வந்து வச்சிருக்காங்களே அப்படின்றது முன்னத்தை ஊந்த ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி பதினெட்டு மாதங்கள் வழக்கு நடக்குது. இவர் ஒவ்வொரு நாளும் கொண்டு வராங்க அந்த வழக்கில். ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்தால் காலையில் பத்து மணிக்கு வந்து உட்காருவார். உட்கார்ந்த இடத்துலயே அப்படியே உட்கார்ந்துருப்பார். ஒரு தண்ணி கூட குடிக்க மாட்டார். அப்படி அந்த நிலையில ஒரு ஆகாரம் அருந்தாமல் இருந்து அதையும் நான் கண்ணால்